பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. ரோட்டரி சங்கம் மாவட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மெட்ராஸ் நார்த் சார்பாக த கிளார்க் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உடல் பாதுகாப்பு மற்றும் உடல் பயிற்சி வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மயிலாப்பூர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை மூன்றாவது தெருவில் த கிளார்க் பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த தி கிளார்க் பள்ளி மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கான பள்ளியாகும். சென்னை மயிலாப்பூரில் உள்ள த கிளார்க் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அதன் நிறுவன தலைவராக தெய்வ திரு டாக்டர் பி லீலாவதி அவர்கள் மற்றும் கௌரவ தலைவராக தெய்வ திரு டாக்டர் எஸ் கே நாகராஜன் அவர்கள் இணைந்து நடத்தினார்கள். தற்பொழுது அவர்களுடைய மகன் திரு எஸ் என் ஸ்ரீகாந்த் அவர்கள் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவர்களின் துணையுடன் ரோட்டரி கிளப் மெட்ராஸ் நார்த் தலைவி ரொட்டேரியன் மேரி அமுதாராஜ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் மெட்ராஸ் நார்த் செயலாளர் ரொட்டேரியன் சுஜாதா சதீஷ் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. த கிளர்க் பள்ளியின் நிர்வாக ஊழியர் திருமதி லதா அவர்கள், முதல்வர் திருமதி ஜெயந்தி நாராயண் ஆகியோர்கள் அனைவரையும் வரவேற்றார்கள். இந்த தி கிளர்க் பள்ளி சார்பாக ரோட்டரி கிளப் மெட்ராஸ் நார்த் சமூக சேவை மேம்பாட்டு இயக்குனர் ரொட்டேரியன் முகமது ஷவுகத் அவர்கள், இயக்குனர் C H S Rotarian doctor Radha Balachander அவர்கள் மற்றும் ஹோலிஸ்டிக் வெல்னஸ் தலைவி பத்மாவதி அமுதன் ஆகியோர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. பின்பு த கிளர்க் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ரொட்டேரியன் டாக்டர் ராதா பாலச்சந்தர் அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய உடலமைப்பை எப்படி பாதுகாப்பாக வைக்க வேண்டும் மற்றும் நல்ல பழக்க வழக்கங்கள் பற்றி சொல்லப்பட்டது. அதேபோல் அடுத்த நிகழ்ச்சியாக பத்மாவதி அமுதா அவர்கள் அடிப்படை யோகா எப்படி செய்ய வேண்டும், ஒரு ஒரு யோகாவிற்கும் என்ன பயன்கள் என்று சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் மெட்ராஸ் நார்த் சார்பாக ரொட்டேரியன் பிரியா தர்ஷினி அவர்கள் த கிளர்க் பள்ளிக்கு இலவசமாக ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. அதன் பின் சமூக சேவை மேம்பாட்டின் இயக்குனர் ரொட்டேரியன் முகமது ஷவுகத் அவர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். அதன் பின்பு பசி ஆற்று த கிளர்க் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஸ்நாக்ஸ், டீ, காஃபி வழங்கப்பட்டது. இறுதியாக த கிளர்க் பள்ளியின் செயலாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் ரோட்டரி கிளப் மெட்ராஸ் நார்த் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்தார். பொதுமக்களுக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் பல இலவச சேவைகளை செய்து வரும் ரோட்டரி சங்கம் மெட்ராஸ் நார்த் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Clark School for the Deaf Was started in nineteen seventy by our founders, uh, Doctor Madam late uh, Leelavati Patrick and Doctor late uh, Doctor Nagarajan. They both started with the vision of providing education for children with hearing impairment, which got extended its services to children with multiple disability and also children with deafblindness. We also have a skill development program for children with intellectual disability. Ours is a non-profit charitable organization registered under eighty G, and we have C S R and various other registration done to enable donors to donate and also get the benefit through the I T Act. The school is extremely thankful to four different people. First and foremost, the staff who have contributed a lot for the work that they do, but for them the school cannot continue its service. And of course, to the parents who have been very supportive of sending their children and interacting with our school to see what best can be done to the children. And third, to the donors. Rotary Club has been extremely supportive, and Rotary Club of North is also supporting our children. Their program called Asan is extremely encouraging and motivating to the teachers, and each teacher every year look forward to that program for the recognition. And recently their program of Kannamma and the other programs are extremely nice. Today on twelfth uh, July we had a program, and the present, present first, uh, let me say Amuda and Doctor Radha and Shaukat and also Secretary Sujata. They all are kind enough to be here and share their valuable inputs and the experiences that they did in Rotary Club of Chennai North. And we are very happy to associate with Rotary Club of North, and the teachers got, uh, very valuable tips to take care of themselves so that they can serve the society at large. Thank you.
Yes, I am Rotarian Mary Amudaraj, President of Rotary Club of Madras North. இது ஒரு fifty-seven year old uh, organization. It's a global organization and we, lo- we belong to Rotary Club of uh, Madras North. Uh, it is part of Rotary International District three two three three. So I've taken over as president this year. I am the fifty-seventh president of Rotary Club of Madras North. So I am also the managing trustee of Grace Trust, an N G O based in Chennai. It was uh, started in two thousand five by my late father, Sri A M M S Xavier. So நான் வந்து ரிட்டையர்ட் பேங்கர். ஸோ அப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாம் சேர்ந்து கிரேஸ் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாங்க. ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Children from disadvantaged sections of the society, And from the special needs society. So நிறைய பண்ணும்போது நம்ம கிளார்க் ஸ்கூலோட அசோசியேட் ஆகி சின்ன சின்ன உதவிகள் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்தோம் அண்ட் ஒன்று ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் இங்கே. So this year we want to take it the next level. ஏன்னா இந்த வருஷம் வந்து பாரதி கண்ணம்மா அப்படின்ட்டு it's an inclusive it's towards building an inclusive society where everyone gets equal opportunities, whether transgender or differently abled or from disadvantaged sections of the society. இது எல்லாருக்குமான உலகம். இதை வந்து எல்லாருக்கும் equal opportunities, equal rights and equal positions கிடைக்கணுன்றதுக்காக இந்த வருஷம் நம்ம போராட போறோம். ஸோ அதோடைய முதல் முயற்சியாக தான் இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கோம். இதுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் குட் டச் பேட் டச் அப்படின்றது இது இன்னைக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்ம பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான பாலியல் குற்றங்கள் நடக்கிற இந்த உலகத்துல பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு பாஷ் அப்படின்னு ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆக்ட் அப்ளை ஆகுது. அது பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு பாஸ்கோ அப்படின்ற ஒரு இது அப்ளை ஆகுது. ஸோ இங்கே வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் இருக்கிறதுனால டாக்டர் ராதா எங்களுடைய கம்யூனிட்டி சர்வீஸ் ஹெல்த் டைரக்டர், அவங்க வந்து குட் டச் பேட் டச் பத்தி பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரனுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. இது இன்டராக்டிவ் செஷனா இருந்தது. குழந்தைங்க அருமையா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து வெறும் மருந்து மாத்திரைகள் தான் நம்பி இருக்கிற உலகத்துல எப்படி டிசீஸ் ப்ரிவென்ஷன் அப்படின்றதுக்காக ஒரு ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கிளாஸ், அது வந்து ஆன் பத்மாவதி அமுதன் அப்படின்னு எங்க ரொட்டேரியன் அமுதனுடைய ஸ்பௌஸ் அவங்க கிளாஸ் எடுத்தாங்க. சின்ன சின்ன பாடி மூமெண்ட்ஸ், சின்ன சின்ன breathing exercise. For example special சில்ட்ரனால breathing exercise ஹெவியா பண்ண முடியாது, அவங்கள டைரக்ட் பண்ண முடியாது. ஸோ சிம்பிளா பலூன் ஊதுற மூலியமா எப்படி வந்து நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜியை உடம்புல இருந்து வெளியேற்றுறது, அதாவது நம்ம அப்டமன் ப்ரீதிங் பண்ணும்போது நம்ம உடம்புல உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியாகும். நம்ம வந்து எல்லாருமே செஸ்ட் ப்ரீதிங் தான் பண்றோம். ஸோ அதனால நம்மளுடைய உள்ள டாக்ஸின்ஸ் நிறைய அக்யூமுலேட் ஆகி அது ஒரு டிசீஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து இவங்க நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணாங்க. எஸ்பெஷலி சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ்னால heavy I mean deep breathing பண்ண முடியாது, அப்டமன் ப்ரீதிங் பண்ண முடியாதுன்றனால பலூன் ஊதி டெய்லி கொஞ்சம் பலூன் ஊதி உடைக்கணும் அப்படின்னு அழகான ஒரு எக்ஸசைஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதை மாதிரி நிறைய நிகழ்வுகள் நாங்கள் பண்ணுற மாதிரி இருக்கோம். ஸோ ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் நார்த்ல இந்த இந்த வருஷம் ஆசான் அவார்ட்ஸ் முக்கியமாக ஸ்பெஷல் டீச்சர்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஒரு ஐம்பத்தேழு வருடம் எங்கள் ஆர்கனைசேஷன் ஓடிட்டு இருக்கனால இந்த வருஷம் ஐம்பத்தேழு ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்காக ரெக்கக்னிஷன் கொடுக்கலான்னு. அதுக்கும் நம்ம வந்து கிளார்க் ஸ்கூல்ல ஸ்ரீகாந்த் அவர் செக்ரட்டரியா இருக்காங்க, ஃபவுண்டர் செக்ரட்டரியோடைய சன். ஸோ அவர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றும் இந்த கிளார்க் ஸ்கூலோட பிரின்சிபல் ஜெயந்தி நாராயணன் அவங்களுக்கு எங்க பல வருஷமா எங்களுக்கு ஃப்ரெண்டு. ஸோ இந்த வருஷம் அவங்களுடைய உதவியோடையும் லதா கிளார்க் ஸ்கூல்ல அவங்க அட்மின்ல இருக்காங்க. எல்லாருடைய உதவியும், அதாவது ஒரு ஆளாக நினைச்சா சாதிக்க முடியாது, ஒரு டீமா தான் இதுக்கு உழைக்கணும். ஸோ சாதிப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி.
I'm Jayanthi Narayanan. இங்கே கிளார்க் ஸ்கூலில் வந்து நான் நாற்பத்தி ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். நான் இங்கே வந்து என்னோட பத்தொம்போதாவது வயசில் வந்து சேர்ந்தேன். என்னோட ஃபுல் பத்தொம்போது வயசுலேருந்து இன்றைக்கி வந்து நான் ஃபார்ட்டி ஒன் இயர்ஸாக இதே ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டரி கிளப் ஆஃப் நார்த்லேருந்து வந்து கண்டக்ட் பண்ணது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே பேரண்ட்ஸு, சில்ட்ரனு, ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. Thank you so much Madras Rotary Club of North.
கிளப்ல பண்ண பண்ண எல்லா விஷயமும் சூப்பராக இருந்துச்சு. உடம்புடைய ஹெல்த்து, யோகா எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லா குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா கற்றுக்கொண்டாங்க. எல்லாரும் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி டெஃப் அண்ட் டம் பிள்ளைங்களுக்கு வந்து எப்பவுமே சேடாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறது பிள்ளைங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். Thank you. I'm very happy about it. Thank you.